தேவ நீதி அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டும். இப்ப மனுஷனுக்கு, இந்த உலகத்துக்கு, ஒவ்வொரு அரசாங்கத்திற்கு, தேசங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நீதி வந்து காணப்படும். இதுக்குன்னா இப்படிதான் நீதி செய்யணும் என்று சொல்லி காணப்படும். ஆனா தேவனுடைய நீதி என்று சொல்லி ஒன்று உண்டு. அது என்னன்றது நீங்க பாருங்க. ரோமர் 3ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களை வாசிக்கலாம்.
இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது.
இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது.
அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது.
அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது.
அது இயேசு Christ வை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை.
ஆமென். நாலு காரியத்தை சொல்றார். தேவ நீதினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நியாயப்பிரமாணம் இல்லாம தேவ நீதி என்னாச்சா வெளியாக்கப்படுது. நியாயப்பிரமாணம் என்ன? தேவன் கொடுத்திருக்கிறதான கட்டளைகள், பிரமாணங்கள், அவருடைய வார்த்தைகள், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நியாய பிரமாணங்கள். இப்ப நியாய பிரமாணம் இல்லாமல் தேவனுடைய நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது முதல் காரியம். ரெண்டாவது, அதை குறித்து வேற எதுவும் நமக்கு சாட்சி சொல்லல, அதே நியாய பிரமாணம் தான் சாட்சி சொல்லுது. தேவனுடைய நீதி நியாயப்பிரமாணம் இல்லாமல் வெளியாக்கப்படும் என்று சொல்லி நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் சாட்சி கொடுக்குதான். அது என்ன சாட்சி கொடுக்குதுன்னு மூன்றாவது சொல்றாரு. அது இயேசு Christ வை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. அப்ப நியாயப்பிரமாணம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் என்னன்னா, இயேசு Christ விடத்துல போய் ரட்சிக்கப்படும்படியாக நியாயப்பிரமாணம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, அது சாட்சி கொடுக்கிறது என்று சொல்லி அவர் சொல்றாரு. நான்காவதா சொல்றாரு, விசுவாசிக்கிற எவர்கள் மேலும் எவர்கள் மேலும் எவர்களுக்குள்ளும் அது பலிக்கும். விசுவாசிச்சா ஒருத்தன் அப்படின்னு சொன்னா, இந்த இயேசு Christ வை விசுவாசித்தான் சொன்னால் தேவனுடைய நீதி அவன் மேல் பலிக்குமா. நல்லா கவனிங்க, தேவனுடைய நீதி அப்படின்றத நீங்க என்னன்னு தெரிந்து கொள்ளணும். அது என்னன்னா, இயேசு Christ வின் மூலமாக அவர் நமக்கு செய்திருக்கிறது தான் தேவனுடைய நீதியாய் காணும். என்ன, நம்மளை கொல்ற இடத்துல என்ன பண்ணாரு? அவர் நமக்காக பலியானார், நம்மளை ரட்சிக்கும்படியாய், நம்மிடத்துல அன்பு செலுத்துகிறபடினாலே அவர் நமக்காக பாடுபட்டதை, ரத்தத்தை சிந்தினதை, நம்மளை மீட்டதை குறிக்கிறதான காரியம். இதை விசுவாசித்தே ஆக வேண்டும். ஏன்னா தேவனுடைய நீதி வந்து இதுதான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். முக்கியமா இன்னொரு காரியத்தை நீங்க வாசிக்கணும். நான் இடத்துல கலாத்தியர்ல 3ஆம் அதிகாரத்துல 24வது வசனம் நினைக்கிறேன். அதை கொஞ்சம் சீக்கிரமாய் வாசிங்க. நம்ம அடுத்த
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை Christ வினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது.
பாருங்க, நல்லா தெரிந்து கொள்ளுங்க. திரும்ப திரும்ப நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாடு என்னதான் நம்மளை செய்யுதான், இயேசு Christ விடத்துல விசுவாசத்தை நீ வைக்கணும் ரட்சிக்கப்படுறதுக்கு என்று சொல்லி நமக்கு சொல்லி கொடுக்கிறது என்று சொல்லி என்ன பண்றாரு அந்த வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இயேசு Christ வினிடத்துல நடத்துகிறதான ஒரு வார்த்தையாய் தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப ரட்சிக்கப்படுவதற்கான வழியை அழகாய் சொல்லி கொடுக்குது இந்த தேவ நீதி. அப்ப தேவ நீதியினால் நான் உன்னை நியமித்துக் கொண்டேன்.